Hello friends, welcome to our channel. வாங்க இட்லிக்கு தோசைக்கு எப்படி நம்ம வீட்டிலேயே பொடி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான எல்லா பொருளும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் ஒன்று வச்சுட்டு ஒரு பவுல் அளவுக்கு நான் உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த உளுந்து வேணாலும் எடுத்துக்கோங்க. என்கிட்ட இருக்கிறது நான் எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ரெண்டும் சேமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது ரெண்டையும் பொன்னிறமாக வர வரைக்கும் இது போல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வறுத்துக்கலாம். இந்த பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சிட்ருக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 20 கிட்ட நான் எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட எடுத்துக்கலாம். ஒரு பவுல் அளவுக்கு கருவேப்பிலை வந்து பச்சையாக இருக்கணும், அந்த கருவேப்பிலையை எடுத்துக்கோங்க. ரெண்டுதையும் லைட்டாக வறுக்கலாம். அது கூட ஜீரகம், மிளகு, பெருங்காயம், கட்டி பெருங்காயம் சேர்த்தா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, அதுவே போதுமானது. எல்லாத்தையும் சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது போல் பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து விடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுட்டே இருக்கணும். அப்படியே விட்டிங்கன்னா அப்புறம் மிளகா வந்து கொஞ்சம் ஒரு பக்கமாக நல்லாவே செவந்து போயிடும். அதனால் இது போல் கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம அதையுமே எடுத்துகிட்டு நம்ம ஆற வைக்க போகிறோம். பாருங்கள், இது கூட வந்துட்டு லாஸ்ட்டாக வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல்லுக்கிட்ட பூண்டு சேர்த்து அதையும் நல்லாவே இது போல் வறுத்து விடுங்க. ஆல்ரெடி ஆற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்பு கூட நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகா எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா ஆற வைக்க போகிறோம். இது போல் பாருங்கள், இது நல்லா ஆறி வரட்டும். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் ஆறி வந்துருச்சு. அதுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்குவோம். இது போல் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இது போல் பாங்க, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்திருக்குது. சூப்பராக இருக்குல்ல? இதை நம்ம எப்படி தோசை கூட சாப்பிட்லான்னு பார்க்கலாம் வாங்க. நான் தோசை ஊற்றி ரெடியாக வச்சுட்டேன். அது கூட ஒரு பவுலில் பொடி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம வந்து இப்போ டேஸ்ட்டு பார்க்க போகிறோம். வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக வீட்டிலே செஞ்சு கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு கிரீடமே கொடுத்துருவாங்க. அந்தளவுக்கு வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.